Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்கிறாங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் போன்ற விஷயங்கள் எப்படி அமையும் என்ற ஒரு பொதுவான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறோம். அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை, ட்ரிக்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைய முடியும். அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த சிம்பிளான ரெண்டு ட்ரிக்ஸும் நீங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதிங்க அன்னைக்கு. இன்றைய தினம் வளர்பிறை மூன்றாம் பிறை தினங்க.
இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் சிவன் வழிபாட்டுக்கு உரிய நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக குரு, புதன், ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் தொழில் சீராக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான தொழில் வளம் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுடைய நம்பிக்கை, தன்னம்பிக்கை பெரும்பாலும் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகத்தை பெறுகிறது. தன்னம்பிக்கை கூடவே இருக்கும்போது உங்களுக்கு வெற்றிகளும் கூடவே வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க கடன் வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கடனை பெறுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது நண்பர்களே. நீங்கள் விரும்பிய இடத்திலிருந்து விரும்பிய கடன்களை பெற முடியும். எதிர்பாராத சில செலவுகள் இன்னைக்கு ஏற்படலாங்க. அதன் மூலமாக பண நெருக்கடிகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணியில் உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கொஞ்சம் ஃப்ரீடமா நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வந்து இன்னைக்கு கடன் வாங்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அதுல கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். ஆனால் அந்த கடன்களை பற்றிய நல்ல ஒரு விவரங்களை நீங்கள் முழுவதுமாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது நண்பர்களே. உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து உங்களை புறக்கணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள், உங்க கூட இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளை நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்காக பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். டிராவல்ஸ் மூலமாக நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. தொழில் ரீதியான பயணங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. பயணங்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் புதிய புதிய அனுபவங்கள் இன்னைக்கு நீங்க கிடைக்கப்பெறுவீங்க. அந்த வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான அனுபவங்களாக அமையும். மனதை உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளை பற்றிய, உங்க குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. நிறைய போட்டிகளை இன்னைக்கு சந்திப்பீங்க. ஆனா போட்டிகளை நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவீங்க. ஆனால் கவனமாக செயல்பட வேண்டிய நாளுங்க. சில காரியங்களை நீங்க எடுத்தோம் முடிச்சோம் அப்படின்ட்டு நீங்க டக்கு டக்குன்னு முடிக்க முடியாது, கொஞ்சம் இழுபறி ஆகலாம். அதனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சில அத்தியாவசியமான பொருட்களை வாங்குறதுக்காக நீங்க கொஞ்சம் கூடுதலாக பணத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல ஒரு மனத்தெளிவு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையை தித்திப்பாக இனிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்கள் கடமைகளை மட்டும் புறக்கணிக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவீங்க. திருமண வாழ்க்கையில சில ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல மகிழ்ச்சியான பொன்னான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எனவே திருமண வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இனிக்கும். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க அப்படின்னா அதற்கு பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தை, அனுமதியை பெற்றுக்கொண்டு செயல்படுவது இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். செல்வ நிலைமையும் உங்களுக்கு ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை இனிக்கும், காதல் வாழ்க்கையை இனிக்கும். இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. ஆனால் கவனமாக செயல்பட்டீங்கன்னா அதிகமான வெற்றிகள் உண்டு. பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நீங்க நினைச்ச காரியங்களை சில நேரம் முடிக்க முடியாமல் போகலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு கிரீன் கலர் இன்னைக்கு அமையுது. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் எதிர்பாராத சில செலவுகள் உண்டுங்க. அதன் மூலமாக நெருக்கடியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே நெருக்கடிகளை நீங்கள் சமாளிக்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் கொஞ்சம் ஃப்ரீடமாக செயல்படுவீங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு தொழில் ரீதியான பயணங்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை தரும். பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியில் நிறைந்த ஒரு நாளுங்க. இந்த தினம் நன்மைகள் அதிகமாக பயணங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்ய நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மனது உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு, குழப்பங்களுக்கு இன்னைக்கு தெளிவான நல்ல முடிவு கிடைக்கும். எனவே கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். சிறப்பான முறையில் உங்களது போட்டிகளை நீங்கள் எதிர்கொண்டு சக்சஸ்ஃபுல்லாக போட்டிகளை நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. போட்டிகளை சிறப்பாக கடப்பீங்க. எனவே மிகச்சிறந்த ஒரு மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. வெற்றிகள் பெறக்கூடிய நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.